Bro, happy Deepavali bro.
Happy Deepavali bro. என்ன ப்ரோ இது உருட்டு கடை அல்வாவா?
ஆமாம் ப்ரோ.
என்ன ப்ரோ இது?
dmk பத்தி உங்க ஐநூறுக்கு மேல கோரிக்கை வச்சாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன ப்ரோ?
ப்ரோ எங்க இருக்கே ப்ரோ?
என்ன ப்ரோ
எம்டி ப்ரோ, ஒன்னும் செய்யல ப்ரோ.
ப்ரோ அந்த மாதிரி சொல்றீங்க?
ப்ரோ நான் வந்து ஒரு நீட் ஸ்டூடெண்ட் ப்ரோ.
ஓகே ப்ரோ.
நான் வந்து என்னன்னா டாக்டர் இன்ஸ்பிரேஷன் வாங்கினேன்.
ஆ
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஒரே ஒரு இதான், நீட்டை ரத்து செய்வோம், நீட்டை ரத்து செய்வோம், நீட்டை ரத்து செய்வோம்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இன்னும் பண்ணாங்களா? பேசுறது கூட இல்லை ப்ரோ. இப்போல்லாம் வந்து நீட்டை பத்தி பேசினா அவ்வளவுதான் ப்ரோ. அவன் நல்லா என்ன ப்ரோ சொல்றது, அவன் புள்ள என்னன்னு சொன்னா நீட்டுக்காக நீட்டுக்காக ஒரு மந்திரம் வச்சிருக்கேன்னு சொன்னா ப்ரோ. என்ன ப்ரோ மந்திரம்னா இன்னும் கூட இன்னுமே தெரியல ப்ரோ என்ன மந்திரம்னு. அது விடுங்க ப்ரோ, கல்வி கடன் விடுங்க ப்ரோ. லேப்டாப்பு டேப்லெட் கொடுக்க சொன்னா ப்ரோ. பாத்தீங்களா ப்ரோ? லேப்டாப் பாத்தீங்களா ப்ரோ? நீங்க பாருங்க ப்ரோ, லேப்டாப் நல்லா இருக்கா ப்ரோ?
இல்லை ப்ரோ, பார்த்தது இங்கே ப்ரோ ஒன்றுமே இல்லையே ப்ரோ இங்கே.
அதான் ப்ரோ, ஆட்சியே ஒண்ணு இல்ல ப்ரோ. என்ன ப்ரோ ஆட்சி இதெல்லாம்? ஆட்சின்னு சொல்லக்கூடாது ப்ரோ. ஜாப் வேகன்சி பாருங்க bro. Unemployment rate nine point eight bro, ten கூட இருக்கு bro. Unemployment edu educated unemployment rate bro. இதெல்லாம் எப்படி ப்ரோ பேசுறது? ஒண்ணும் இல்ல ப்ரோ, விடுங்க ப்ரோ, போங்க ப்ரோ.
அண்ணா, இப்போ வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் ஐநூற்றி இருபத்தஞ்சி திட்டத்தை வந்து நிறைவேற்றணும்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமாம்.
எதுவுமே நிறைவேற்றலை.
ஆ
அவங்க புதுசாக தீபாவளிக்கு உருட்டுக்கடை அல்வான்னு ஒரு அல்வா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
சரி.
இதான் அந்த அல்வா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி அவங்க ஆட்சி மாதிரி தான் எல்லாமே இருக்கும். என்ன இந்த அட்டை அட்டை இந்த அட்டையோட மேல் எழுத்து மாதிரி தான் இருக்கும். ஒன்றுமே கிடைக்காது அவர் இதில் ஆட்சியில். என்ன இலவச பஸ்ஸுன்னா பின்னாடி வீல் இல்லை, டைமுக்கு வராது. வேறு என்ன மகளிர் பணம்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு வண்டி ஓட்டுறது தான் அவங்க வேலை.
ம் ம் ம்.
ஆட்சி இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு மக்கள் பொறுத்துட்டு இருக்காங்க.
உருட்டு கடை அல்வா.